ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தினமும் நான் எங்கள் வீட்டில் என்ன வேலை செய்வேன்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஆடு மாடு தானே நிறையா சாங் வச்சு வீடியோ போடுறீங்க, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை வீடியோ எடுக்க ஆள் இருக்குதுன்றதுனால இந்த வேலை இன்றைக்கி இதை பற்றி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? காலையில் இப்போ பாருங்கள், மணி 7:30. இன்றைக்கி மாட்டுக்கு சோளத்தட்டை ஒடிக்க வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தினமும் வந்து பில்லு பிடுங்குவேன், அப்புறம் தீவன புல்லு அறுத்துக்குவேன், வைக்க போட்டுக்குவேன். அது மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வேலை மாற்றி மாற்றி செஞ்சுக்குவேன் நான். இன்றைக்கி வந்து பிள்ளைங்க இருக்கிறாங்க, வீடியோ எடுக்க ஆள் இருக்குதுங்கிறதுனால சோளத்தட்டை ஒடிக்கிறதுக்கு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சோளத்தட்டை வீடியோ எடுக்க ஆள் இல்லைனாலும் சோளத்தட்டை ஒடிச்சு போடுவேன். குரணை போடாமல் இருக்கணும். குரணை போடாத இருக்க முத்து சோளத்தட்டைன்னா போடலாம். ரெண்டு சும தட்டை ஒடிச்சு வச்சுட்டு, கன்றுக்குட்டி ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது தட்டை திங்காது இல்லை, அதனால் அதுக்கு கொஞ்சம் புல்லு பிடுங்கினேன். புல்லு பிடுங்கிட்டு தட்டையை அள்ளிட்டு வந்து வச்சு, நிறைய இருக்குதுங்கிறது தெரியாமல் நேற்று எங்கள் வீட்டில் இருந்தாங்க, அவங்களுக்கு கட்டி வர மாதிரி நிறைய வச்சு கட்டியாச்சு. கட்டி தூக்குனா தூக்கவே முடியல, மூச்சு வாங்குது. அந்த அளவுக்கு நிறைய வச்சு எங்கள் பையனால் தலைக்கு தூக்கி விடவும் முடியல, அவன் சின்ன பையன் தானே. ஒரு வழியாக எப்படியோ மல்லு கட்டி தூக்கிக்கிட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பி வீட்டுக்கு வந்து ஃபுல்லாக போட்டுட்டு மாடெல்லாம் காலையில் கட்டின இடத்துல இருந்துச்சு. ஒரு மாடு மட்டும்தான் பால். அதனால் வீட்டில் கொண்டாந்து போட்டு மாடு எல்லாம் ஃபுல்லாக சாணியெல்லாம் அள்ளாமல் கிடந்துச்சி. இந்த வேலையை தான் நான் ரெகுலராக செய்வேன். சாணி அள்ளுவேன், ஆடு கட்டுவேன், மாடு கட்டுவேன். இந்த வேலையை தான் ரெகுலராக செய்வேன். சாணியெல்லாம் அள்ளிட்டு கூட்டிட்டு, சாணி அள்ளி கொட்டிட்டு, திரும்பியும் வந்து மாட்டுக்கெல்லாம் தட்டை போடணும்ல. முன்ன ஏற்கனவே ஒரு சும கொண்டாந்து போட்டிருந்தேன். காலையிலே 7:30 மணிக்கெல்லாமே ஒரு சும தட்டை ஒடிச்சிட்டு வந்து போட்டாச்சு. போட்டுட்டு சாணி அள்ளுனேன். சாணி அள்ளி கொட்டிட்டு திரும்பி கன்றுக்குட்டிகிட்ட இருந்ததெல்லாம் சுத்தமாக அள்ளி கொண்டு வந்து கொட்டிட்டு என் பையனும் நானும் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்குள்ளே எங்கள் பாப்பா வந்து டீ வச்சுக்கிட்டு வந்துருச்சு. டீயை குடிச்சிட்டு தட்டை மாட்டுக்கெல்லாம் அள்ளி போட்டுட்டு மணி 8:30 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 8:30 மணி ஆனதும் வந்து சமைக்கலை அது வரைக்கும். அப்புறம் சரி போய் சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? விவசாயத்தில் கூட ஒரு நாள் வந்து லீவ் எடுத்துடலாம், ரெஸ்ட் எடுத்துடலாம். ஆனால் ஆடு மாடு வச்சுருக்கவங்களுக்கு ரெஸ்ட்டே கிடையாது. எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.